மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடிக்கு அருகாமையில் கள்ளக்குடி தோப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு பாம்பு ஒன்று கிடக்குன்னு சொல்லி தகவல் கொடுத்தாங்க. அது என்ன பாம்புன்னு பார்க்குறதுக்கு போயிருந்தோம். அது என்ன பாம்புன்னா நல்ல பாம்பு. அங்கேருந்து பிடிச்சி கொண்டாந்து இப்போ இந்த பாம்பை ரிலீஸ் பண்ணுறோம். என்ன ஒரு சங்கடமான விஷயம்னா, நான் நியூஸில் பார்த்தேன், புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து அதிக பாம்பு கடியால் அதிக பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது நியூஸில் வந்து ஒரு தகவலாக பார்த்தேன். அது மனசுக்கு மிக மிக ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு மக்கள் எவ்வளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கணுமோ இரு இருக்கணும். இரவு நேரங்களில் ரொம்ப விழிப்போடு இருக்கணும். பகல்லையும் அதே மாதிரி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி பாம்புகள் க கடித்து இறந்தாலோ இல்லை பாம்புகள் வந்து சீன் தீண்டுனாலோ இல்லை கடிச்சிருச்சு அப்படின்னாலோ அரசு மருத்துவமனையில் கண்டிப்பாக நிச்சயமாக அரசு மருத்துவமனையில் நம்ம போய் சிகிச்சை பெறணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளவு மருந்து விஷம் விஷமுறிவு மருந்துகள் அனைத்து பாம்புகளுக்கும் உள்ள எல்லா மருந்துமே அரசு மருத்துவமனையில் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அரசு மருத்துவமனைக்கு நீங்கள் எந்த ஒரு விஷக்கடியாக இருந்தாலும் கொண்டு போனீங்க அப்படின்னா உடனே நிச்சயமாக ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. அதனால் மக்கள் பதட்டப்படாமல் ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா அவரை போய் நம்ம வந்து ஐயோ இப்படி கடிச்சிருச்சு அப்படி அவரை போய் இது பண்ணக்கூடாது. நம்ம ஆறுதலாக சொல்லணும். அவருக்கு ஆறுதலாக சொல்லி அவருக்கு நம்ம வந்து ஒரு துணையாக இருக்கணும். அப்படி இருந்தால் அவர் எவ்வளவுக்கு பதட்டப்படாமல் இருக்காரோ அவ்வளவுக்கு அவருடைய உயிரை நம்ம பாதுகாக்கலாம். இப்போ இந்த பாம்பை ரிலீஸ் பண்ணுறோம். ஏ ஓடிச்சு வாங்க. உங்களுடைய தொல்லை பெரிய தொல்லையா. இது நல்ல பாம்பு, கடுமையான விஷம் கொண்ட நல்ல பாம்பு. போன விடு.
ஓடிடுமா?
பாருங்க என்ன ஸ்பீடாக போகுதுன்னு பாருங்க. ஓடிச்சே, நீங்கள் அங்கிட்டு போயிருங்கடா. மறுபடியும் அதே சாக்குக்குள்ளேயே போயிருச்சு. அதே சாக்குக்குள்ளே நாய் படுத்தின பாடு. இங்கே விரட்டுங்கடா. எவ்வளோ வேகமாக போகிறாங்கன்னு பாருங்க. ஏய் டைகர், ஏ.